சேற்றுப்புண் எதனால் வருது அண்ட் ஹோம் ரெமெடிஸ் பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வணக்கம், கல்பவ்ருக்ஷ கிளினிக்லேருந்து நான் டாக்டர் விஜய். சேற்றுப்புண்ணுக்கு TineaPedis, athletes ஃபுட்னு பெயர்களும் இருக்குது. இது ஒரு பூஞ்சை, அதாவது டெர்மடோஃபைட் ஃபங்கஸ். மெயினாக ட்ரைகோஃபைட்டான் ரப்ரம், ட்ரைகோஃபைட்டான் இன்டர்டிஜிட்டாலியே, எபிடோமோஃபைட்டான் ஃப்ளகோசம் போன்ற பூஞ்சைகளால் ஏற்படுது. இந்த பூஞ்சைகள் கெராட்டினேஸுங்கிற என்சைம் ரிலீஸ் செஞ்சு ஸ்கின்னோட எபிடெர்மல் லேயரை சேதப்படுத்தி இந்த பிரச்சனை வருது. ஆயுர்வேதால இதை தத்ரு குஷ்டம்னு சொல்லுவோம். கஃப அண்ட் பித்ததோஷம் சமநிலையில் இல்லாததுனால ஏற்படுற ப்ராப்ளம். சுத்தமில்லாத இடத்துல செப்பல் போடாமல் நடக்கிறது, அதிகமாக கால் ஸ்வெட் ஆகுறது, நோய் எதிர்ப்பு சக்தி கம்மியாக இருக்கிறது, தண்ணீர் அண்ட் ஈரப்பசம் உடைய இடத்துல நின்று அதிகமாக வேலை செய்கிறது, இந்த பிரச்சனை இருக்கிறவங்களோட திங்ஸ் யூஸ் பண்ணுறது அண்ட் அவங்க நடந்த இடத்துல நம்ம நடக்கிறதுனால இந்த பூஞ்சை தொற்று ஏற்படும். ஃபோர்த் அண்ட் ஃபிஃப்த் கால் விரல் இடுக்கு அண்ட் கால் பாதத்தில் இந்த பிரச்சனை அதிகமாக ஏற்படும். அஃபெக்டட் ஏரியாவில் அரிப்பு, சொரியும் போது அதிலிருந்து வெள்ளை துகள்கள், நீர்க்கொப்பளம், அஃபெக்டட் ஏரியா சுற்றி red and white colour margin மேடு போல இருக்கும். இந்த பிரச்சனை இருந்தால் நெல்லிக்காய், கடுக்காய், தாண்டிக்காய் இவங்களை கஷாயம் போட்டு அஃபெக்டட் ஏரியாவை டென் மினிட்ஸ் வாஷ் பண்ணிட்டு வேப்பிலை, மஞ்சள், துளசி, ஊமத்தம் பூ, கொன்றை இலை இவங்களை அரைச்சி அந்த இடத்துல பத்து போட்டு தேர்ட்டி மினிட்ஸ் ட்ரை பண்ண விட்டுருங்க. தேர்ட்டி மினிட்ஸ் அப்புறமா திரிஃபலா கஷாயம் வச்சு அதை வாஷ் பண்ணிட்டு தேங்காய் எண்ணெயில் கார்போக அரிசி, கருங்காலி மரப்பட்டை, மிளகு போட்டு சூடு பண்ணி அந்த இடத்துல அப்ளை பண்ணலாம். நம்ம கல்பவ்ருக்ஷ கிளினிக்ல சேற்று புண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் அவைலபிள். உங்களுக்கும் நம்ம கிட்ட கன்சல்டேஷன் அண்ட் ட்ரீட்மெண்ட் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க.